லோகேஸ்வரன் நியூ ஷாப் ஆரம்பிச்சிருக்கிறாரு. லோகேஸ்வரனுடைய ஷாப்ல நிறைய திங்ஸ் இருக்கு. என்னென்னலாம் இருக்குன்னு கேட்கலாம். லோகேஸ்வரன், உங்க ஷாப்ல என்னென்னலாம் இருக்கு?
Dress, toys, fruits, vegetables.
Okay, எல்லா திங்ஸ் இருக்கு அப்படிதானே? இவங்களையெல்லாம் நான் வாங்க வர சொல்லட்டுமா?
வாங்க சொல்லுங்க.
ஓகே, லோகேஸ்வரனுடைய நியூ ஷாப்ல நிறைய திங்ஸ் இருக்குது. உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்க அங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, பர்ச்சேஸ் பண்றதுக்கு ருபீஸ் வந்து இங்கே இருக்குது. இதை எடுத்துட்டு போயிட்டு நீங்க என்ன செய்யலாம், உங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தேவையான பொருளை சூஸ் பண்ணுங்க. ஒன்னோ ரெண்டோ மூணோ எத்தனை வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். கரெக்டான அமௌண்ட்டை அவன்கிட்ட கொடுத்து வாங்கணும். சரியா? சரி, நீங்க தப்பா கொடுத்தீங்கன்னா கடைக்காரர் உங்களுக்கு தரமாட்டார் அந்த பொருளை. சரியா? ஓகே, ஃபர்ஸ்ட் பவித்ரா, உனக்கு தேவையான பொருளை போய் வாங்கு. என்ன வாங்கியிருக்கீங்க?
Dog.
Talk டாயா? ஓகே, என்ன அமௌண்ட் எழுதியிருக்கு?
Fifty.
Fifty rupees. Okay, எடுத்து கொடுங்க. ஓகே, ஒன்றே ஒன்று போதுமா? ஓகே, சரி. அடுத்து சிவானி வாங்க. என்ன வாங்கியிருக்கீங்க? ஃப்ரூட்ஸும்
Toy.
டாய் வாங்கியிருக்கீங்களா? சரி, ஓகே. ரேட் என்ன இருக்கு?
Is ரெண்டும் சேர்த்து five hundred.
ஆ, Five hundred. Okay, எடுத்து கொடுங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு மித்ரா வாங்க.
Teacher
ரெண்டு வாங்கியிருக்கீங்களா? ஓகே, அமௌண்ட்டை கூட்டுங்க பார்க்கலாம்.
nine hundred and fourteen.
Very good, very good. Nine hundred and fourteen எடுத்து கொடுங்க.
Okay, very good. Nine hundred and fourteen. Very good. Next Dharshini வாங்க. தர்ஷினிக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பாருங்க. என்ன வாங்கியிருக்கீங்க?
Apple. Apple.
ஆப்பிளா? ஓகே, ஆப்பிள்ல என்ன ரேட் போட்டிருக்கு?
Thirty-four.
Thirty four. Okay, எடுத்து கொடுங்க. Okay, very good. Next Nandita வாங்க. நந்திதாவுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பாருங்க. அது என்னது? என்ன Fruit?
Koyaka.
கொய்யாப்பழம். ஓகே வாங்க. என்ன அமௌண்ட் எழுதியிருக்கு அதில்?
Thirty.
Thirty rupees. Okay, எடுத்து கொடுங்க. Very good. Next Krishiya வாங்க பார்க்கலாம். கிருஷியாவுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ட்ரெஸ்ஸா? ஓகே, என்ன அமௌண்ட் எழுதியிருக்கு?
Thirty.
Thirty. எடுத்து கொடுங்க. Very good. Yashvi வாங்க. யஷ்விக்கு என்ன பொருள் பிடிச்சிருக்குன்னு எடுங்க. அது என்ன ஃப்ரூட்டு?
Orange.
ஆரஞ்சா? ஓகே, என்ன அமௌண்ட் எழுதியிருக்கு அதுல?
Twenty.
Twenty. எடுத்து கொடுங்க. Very good. Kiruthika வாங்க. கிருத்திகாவுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பாருங்க.
Apple.
ஆப்பிளா? ஆப்பிள்ல என்ன அமௌண்ட் எழுதியிருக்கு?
Eighty.
Eighty. எடுத்து கொடுங்க பார்க்கலாம். ஆ, எயிட்டி ருபீஸ் எடுங்க. ஆ, எடுங்க எடுங்க, கவுண்ட் பண்ணி எடுங்க. கரெக்டாக எடுத்துட்டீங்களா? காட்டுங்க பார்க்கலாம் டீச்சர் கிட்ட. கரெக்டாக எடுத்துருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கிறேன். கடைக்காரர் செக் பண்ண வைப்போமா? எயிட்டி ருபீஸ் எடுத்திருக்காங்களான்னு பாருங்க. கரெக்டாக எடுத்திருக்காளா? Okay, very good. அப்போ அந்த ஆப்பிள் உங்களுக்கு தான். சரி, அடுத்தது கார்த்திகா வாங்க. கார்த்திகாவுக்கு பிடிச்ச பொருள் எடுங்க.
அது என்னதுமா?
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. ஓகே, எடுங்க. என்ன ரேட் எழுதியிருக்கு அதுல?
Fifty.
Fifty. எடுங்க. Very good. அடுத்தது மனோஜ் வாங்க. மனோஜுக்கு என்ன பொருள் பிடிச்சிருக்குதுன்னு பார்க்கலாம். என்னம்மா பிடிச்சிருக்கு உனக்கு?
திராட்சை.
திராட்சை. என்ன அமௌண்ட் எழுதியிருக்கு?
Fifty.
நல்லா பாருங்க.
Fifty fifty.
Fifty five.
Fifty five.
Fifty five. Okay, fifty five எடுங்க பார்க்கலாம்.
Fifty five.
கரெக்டாக எடுத்திருக்கீங்களா? இன்னொரு தடவை செக் பண்ணுங்க, எண்ணி பாருங்க. Fifty five. ஆ, எண்ணி பாருங்க.
Fifty five.
இங்கே பாரு, இங்கே பாரு. இப்போ கிழவை twenty,
Twenty.
thirty, forty, fifty, fifty five.
Thirty. Forty. Fifty.
இது கூடுதலாக எடுத்திருக்கீங்க, சரியா?
Fifty
ஆ, இது அங்கே வச்சிடலாமா? ஆ, ஃபிஃப்டி ஃபைவ் கொடுங்க. Fifty five.
five.
நீ சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துட்ட, ஓகேவா? சரி, அடுத்தது அபிஷேக் வாங்க. அபிஷேக்கு என்ன பொருள் பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ட்ரெஸ் எடுத்திருக்கிறியா?
Dress.
சரி, okay Okay, வந்து எடுத்து கொடுங்க.
One hundred and ten.
ஓகே, கடைக்காரருக்கு நிறைய பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஆ, சிரிப்பை பாருங்களா முகத்துல. நெக்ஸ்ட் ஹரிஷ் பாலாஜி வாங்க. ஹரிஷ் பாலாஜிக்கு என்ன பிடிச்சிருக்குதுன்னு பார்க்கலாம். என்னம்மா அது?
திராட்சை.
திராட்சை. என்ன அமௌண்ட் எழுதியிருக்கு அதுல?
Thirty one.
Thirty one. எடுங்க பார்க்கலாம். காட்டுங்க, கரெக்டா எடுத்திருக்கீங்களா? Thirty one. Okay, very good. அடுத்து சர்வேஸ்வரன் வாங்க.
சர்வேஸ்வரனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். கடையே வாங்க போறேன்னு சொன்ன நீ, ஆ வாங்கிருதியா கடையையே? ஆ அப்போ எல்லா பொருளையும் வாங்கிட்டு எல்லா அமௌண்ட்டையும் கொடுக்கணும். சரி, ஓகே. ஆ என்ன அமௌண்ட் எழுதியிருக்கு?
Thirty.
Thirty எடுத்து கொடுங்க. Okay, very good. எல்லாரும் பொருட்களெல்லாம் வாங்கிட்டீங்க. கடைக்காரருக்கு நிறைய பணம் சேர்ந்துருச்சு. ஆ முகத்துல பாருங்க சிரிப்ப. சரி, இப்ப எல்லாத்தையும் எனக்கு கவுண்ட் பண்ணி சொல்லணும் கடைக்காரர். ஓகேவா? மொத்தமா எவ்வளவு சேர்ந்துருக்குதுன்னு இப்ப சொல்லணும், சரியா? சரி, இதே மாதிரி நீங்களும் உங்க அப்பா அம்மா கடைக்கு போகும்போது அவங்க கூட போகணும், சரியா? போயிட்டு அம்மா அப்பா என்னெல்லாம் வாங்குறாங்க, அந்த பொருளோட விலை எவ்வளவு இருக்குது, எவ்வளவு அம்மா கொடுக்குறாங்க, இதையெல்லாம் கவனிக்கணும், சரியா? நல்லா இருந்ததா கடையில பொருட்கள் வாங்கும்போது? சரி, இப்போ அம்மா அப்பா கடைக்கு போக சொன்னா நிறைய பேர் போறதே இல்லை, போகவே மாட்டீங்க. சரி, நீங்க போகணும். என்ன போனாதான் உங்களுக்கு பணத்தை எப்படி கொடுத்து வாங்கணும், மீதி சில்லறை எப்படி வாங்கணும், இதெல்லாம் தெரியும், சரியா? சரி, ஓகே. இன்னைக்கு நீங்க கரெக்டான அமௌண்ட் கொடுத்து கடைக்காரர்கிட்ட பொருட்கள் வாங்குனீங்க. நாளைக்கு மீதி வாங்குற மாதிரியான விளையாட்டு விளையாடணும், சரியா? எல்லாரும் ரெடியா வாங்க, ஓகேவா? ஓகே, இப்ப எல்லாரும் நல்லா விளையாடுனீங்க, அதனால எல்லாருக்கும் பாராட்டுக்கள்.